11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் 23ஆம் கணக்கு பார்க்கலாம். 15 புள்ளிகளில் 7 புள்ளிகள் ஒரு கோட்டிலும் மற்றும் மீதமுள்ள 7 புள்ளிகள் மற்றொரு இணைகோட்டிலும் அமைந்துள்ளது எனில் 15 புள்ளிகளை கொண்டு எத்தனை முக்கோணங்களை அமைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. 7 புள்ளிகள் ஒரு நேர்கோட்டிலும் மற்ற மீதம் இருக்கக்கூடிய 8 புள்ளிகள் ஒரு இணைகோட்டிலும் அமைந்துள்ளது. அப்போ இதற்கான முக்கோணங்களை அமைப்பதற்கான நிபந்தனைன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 15லிருந்து முக்கோணம் வரைவதற்கு தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கையானது 3 ஆகும். எனவே 15 C3 கணக்கிட்டு 15 C3யில் இருந்து ஒவ்வொரு 7 புள்ளிகள் ஒரு நேர்கோட்டிலும் 8 புள்ளிகள் ஒரு நேர்கோட்டிலும் அமைகிறதுனால அந்த 7 புள்ளிகளில் இருந்து ஒரு C3யையும் 8 புள்ளிகளிலிருந்து 3 புள்ளிகளையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை ஆகும். எனவே மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை, முக்கோணம் வரைவதற்கு தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கை 3, 15ல் 3 புள்ளிகள். இதில் நேர்கோட்டில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளிகளை நம்ம கழிச்சிட்றோம். 7 C3 minus 8 C3. இவற்றின் சுருக்கமானது 15 C3 எனும் பொழுது 15 என்ற எண்ணம் 3 முறை சுருக்கிறோம். 15 பெருக்கல் 14 பெருக்கல் 13 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 மைனஸ் 7 C3 எனும் பொழுது 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5ன்னு எழுதலாம் பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 8 C3 எனும் பொழுது 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 2 3 6 கேன்சல் ஆகிடுது. 2 3 இதுலேயும் 6 கேன்சல் ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்க்குறப்ப 2 7 2 14, ஓர் 3 3 5 3 15. 5 பெருக்கல் 7 பெருக்கல் 13 பெருக்கல் பலனானது 35 பெருக்கல் 13 455 மைனஸ் 7 35 மைனஸ் 8 7 56. முதல் மதிப்பை 455 அப்படியே எழுதிடலாம். மைனஸ் 35ஐயும் 56ஐயும் கூட்டும் பொழுது ஒரே குறி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். 6 ப்ளஸ் 5இன் மதிப்பு 11க்கு 1, மீதம் 1, 1 ப்ளஸ் 3 4, 4 ப்ளஸ் 5இன் மதிப்பு 9, 91. 455 மைனஸ் 91 இரண்டையும் கழிக்க போக கிடைக்கும் மதிப்பு 5 மைனஸ் 1 4, 15 மைனஸ் 9 எனும் பொழுது 6, 4ல் மீதம் இருக்கக்கூடிய எண்ணானது 3. 364 என்பது புள்ளி 15 புள்ளிகளை கொண்டு அமைக்கக்கூடிய முக்கோணங்களின் எண்ணிக்கை ஆகும். Thank you.